ரொம்ப இப்போ 2 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நான் வீட்டில் வந்து நான் வந்து தோசை கலக்கி வச்சிருக்கா, சுட போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துருங்க. ஏன்னா நான் சுடுறேன்னு சொன்னால் அவளுக்கு வந்து கால் வலி ஆகிட்டு, அதனால நீ சுடுறா இடுப்பு வலியாக இருக்குது, நீ கலக்கி வச்சுட்டு போ, நான் சுட்டுக்கிறேன்ட்டேன். ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து நான் வந்து தோசை சுடுறோம். என்ன கோதம்பு தோசை. இந்த இதில் கோதம்பு தோசை. கோதம்பு தோசைக்கு எனக்கு கோதம்பு தோசை ரொம்ப பிடிக்கும் பார்த்துருங்க. அதில் வந்து சட்டாப்பாங்க. வாம்மா, முத்தம்மா வந்துட்டா. அங்கே அங்கே ஒரு ராகுல் 10 மினிட்டுக்கியா?
திறந்தா வச்சிருக்கீங்க.
ஆமா, 10 மினிட்டுக்கு.
இது பத்தாது இல்லப்பா.
ஏன் இப்போ எரிஞ்ச?
கொஞ்ச நேரம் தான் எரியும்.
அப்படியே சுடும் உண்டு பாத்தி.
மாத்துங்க. இது கொஞ்ச நேரம் தான் எரியும்.
கொஞ்ச நேரம் எரியுமா?
ஆமா.
Right, okay. அடுப்பு வாங்கினா ஒன்று அடுக்கணும், ஒன்றும் கோளாறு ஆகுது. சரி, ரைட்டு. பீட்ரூட் எதுவும் இருக்கோ?
புரியல.
ரெசிபி துருவி போடு பீட்ரூட்.
பீட்ரூட் பொரியல் இருந்து கொஞ்சம் போல இருந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்தேன். எடுக்கட்டா? அது நல்லதுதான். இப்போ நம்ம இது பண்ண.
எப்போ வச்சு, எப்போ வச்சு அது?
இன்னைக்கு வச்சது.
ரைட்ப்பா.
வேற என்ன?
பீட்ரூட் பொரியல் என்ன, அதை அப்படியே தூவி போட்டால் நல்லா இருக்கும்.
ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன்.
எனக்கென ஒருவரும் இல்லாம போனாலும் உனக்கென நான் இருக்கேன். ஒரு அப்பப்போ ஒரு லவ், ஒரு கொஞ்சல், ஒரு சினுங்கல் எல்லாம் வரும். வாழ்க்கையில எல்லாம் உண்டு. அதனால வந்து அப்பப்போ நடக்கும். அது யாரும் கண்டுக்க கூடாது, தப்பா நினைக்க கூடாது. இது வந்து ஒரு அன்புனால வர்ற ஒரு காதல், ஒரு I love you. என் மகா எட்டி எட்டி பாத்து போறா. என் முத்தம்மா வா, இங்க பாருங்க, என் பிள்ளைகள் எட்டி எட்டி பாத்து போகுது, என்ன நடக்குதுன்ட்டு. அன்பு அன்புமா. இது என் மூத்த மகா. என் மூத்த மகா. இவன் என் மகா செட்டில்ஸ் விளையாடுறா. அதுதானே? ஆமா, அவ வந்து ஆசைப்பட்டது கேட்டதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு செட்டில்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு டீ ஷர்ட்லாம் எடுத்துருக்கணும். டீ ஷர்ட் எடுத்து தரேன் வேணாமா? உனக்கு எடுத்து தரேன், உனக்கு நல்லா டீ ஷர்ட் தரேன், நல்லா விளையாடு. அவ இஷ்டப்படி தான். உனக்கு என்ன பிடிக்கும் கேட்டேன். எனக்கு செட்டில் தான் பிடிக்கும்னா ஓகே விளையாடு. விஷ்ணுக்கு யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும் அவங்க இஷ்டப்படி விளையாண்டு போடு. அப்போ தான் அது பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். நம்ம படிக்காத ஆட்கள், நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம பிள்ளை இஷ்டப்படி போனால் தான். என் மகன் என் சொல்ல மீறவே மாட்டான்.
எனக்கு என்னங்க ஒரு சின்ன தீகாயம் பண்ணிட்டு அப்பா அப்பா அப்பான்னு துடிச்சிருவா. துடிப்பா இருக்க முடியா? ஆமா இல்லைன்னு சொல்லு.
ஆமா.
ஆ, இல்லை அவங்க தப்பா நினைப்பாங்க எல்லாரும்.
எஸ்.
ஆ, எஸ். இந்த பிள்ளைய பெத்ததுக்கு நான் புண்ணியம் பண்ணிருக்கணுமோ? புண்ணியம்
அது சின்ன மகா.
யார்?
ஆஹா,
சின்ன மகா.
அது உனக்கா இருக்கும்.
எனக்கு வந்து எல்லா பிள்ளையும் ஒண்ணுதான். என் மூத்த மக இவ தான் முதல்ல எனக்கு பிறந்த என் பொட்ட பிள்ளைன்னா தங்கம். ரைட்டு, ஓகே. தோசை எடுத்துருமா?
வேறு.
இது பீட்ரூட் பொரியல் இருக்குல்ல,
ம்.
இந்த பொரியலை வந்து தூவி,
ஆ.
பீட்ரூட் பொரியல் இருக்குல்லாட்டி, அது தூவி ஒரு தோசை மாதிரி போட்டு தின்னா நல்லாயிருக்கும்.
ஆமா. ஷே.
நம்ம வித்தியாசமாக செய்யும் டி, எதையுமே வித்தியாசமாக செய்யணும். நீ அது போக இது பிடி நான் பொரியல் போட்டிருக்கேன். நீ தனி பீட்ரூட் இருக்குல்ல, அதை திருவி தோசையில் போட்டு சாப்பிடு, ரொம்ப நல்லா இருக்கும் டி.
ஆ.
உடம்பு போட்டு கேரட்டு தோசை இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு தின்னு சூப்பராக இருக்கும்.
பீட்ரூட்டு கேரட்டு எல்லாம் போட்டோம்.
லைட்டாக ஊற்றிட்டு வச்சு தப்பிக்கும். என்னென்ன இது வந்து நான் குழம்பு கேரட்டு போட்டிருக்கேன். நீ அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த பிச்சை கேரட்டு, இந்த காய்கறி கேரட்டு இல்லாம போனாலும் என் மகள் இருக்காளே.
ஷே.
தங்கக்குட்டி.
New dish.
சரி, ஓகே. நியூ டிஷ்ஷா? ரைட்டு. அவுட். இடத்துல தின்னு எவ்வளவு நாள் ஆச்சு. ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, நான் பிறந்ததோ குத்தம் என்ன. இதுல வச்சுதான் ஆடுவோம். டிங்கி டிங்கான் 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 டிங்கான்ட்டு எத்தனை பேருக்கு டூயிட் போடுறோம் தெரியுமா? இந்த இடத்துல வச்சு தான் டூயிட் போட்டிருக்கோம். இந்த இடத்துல வச்சு டூயிட் போட்டு ஆடி பாடி ஏகப்பட்ட வீடியோ, பொம்பளை கெட்டப்பு வீடியோ, எல்லா கெட்டப்பு வீடியோ இந்த இடத்துல வச்சு தான் போட்டேன். இந்த இல்லை ஜன்னல் இருக்கும், இந்த ஜன்னலை வச்சு தான் இல்லை போட்டு இல்லை வச்சு தான் அகப்பியை வச்சு இப்படி ஆடிட்டு பாடிட்டு இருப்பேன். டிங் டிங்ன்ட்டு. அதெல்லாம் வந்து யார் என்ன சொன்னாலும் சரிதான், நீ யார் என்ன சொன்னாலும் சரிதான், நம்மளுக்கு என்ன பிடிக்கும் அதை மட்டும் தான் பண்ணணும். மற்றவங்க சொல்றதெல்லாம் காதுல வாங்கியாச்சுன்னா நம்ம விளங்காம போயிடுவோம். என்ன ரைட்டு. ஒரு தோசை, இன்னும் ஒரு தோசை சுட்டா போதும் எனக்கு. அஜி உனக்கு வேணுமா?
நான் என்ன சாப்பாடு சாப்பிட்டேங்களா?
ஆ
சாப்பாடு சாப்பிட்டுட்டேங்களா?
சரி.
ரைட்டு, அதுதான் இன்னைக்கு வந்து. இது மிளகு பொடி இருக்கோ? பொடி இருக்கோ?
பொடிலாம் இல்ல.
மிளகு, இது மிளகு பொடி.
மிளகு பொடி அந்த இதுல கரண்ட் அடுப்பு மேல வச்சிருக்கேன் பாருங்க.
ஆ, இருக்கு, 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 இருக்கு. மிளகு சளிக்கு நல்லது. ஐயோ, கொத்தா அள்ளி போட்டனே.
பத்து அந்த பொடி அப்புறம் காலி. நீதான் பொடி இருக்கு. கடலை
இது நெஞ்சி சளிக்கு நல்லது. அதனால் வந்து இன்னைக்கு வந்து சுட்டாச்சு. ஓகே, இன்னைக்கு சாப்பாடு வந்து இன்னைக்கு மிளகு பொடி, இன்னைக்கு வந்து பீட்ரூட் தோசை. இன்னைக்கு சாப்பாடு இவ்வளோ தான் இன்னைக்கு சாப்பாடு. ஓகே, இன்னைக்கு சாப்பாடை முடிச்சிருவோம். இந்த வீட்டில் உட்காந்து இப்படி சாப்பிட்டு எனக்கு எவ்வளோ ஆச்சு தெரியுமா சார்? எனக்கு வீட்டுக்கும் எனக்கும் ரொம்ப கேப்பு விழுந்த மாதிரியே இருக்குது. அதனால் இந்த கேப்பை போக்கணும் கூட அப்பப்போ வீட்டுக்கு ரெண்டு நாள் ஓடி வந்துடுவேன். அதனால் வந்து வந்து சாப்பிட்டு இன்னைக்கு வந்து சந்தோஷமாக இன்னைக்கு பிள்ளைகளுக்கு வந்து எல்லா சாப்பாடும் வாங்கி கொடுத்தாச்சு. வாங்கி கொடுத்து என்னென்ன அதுக்கு வந்தோடனே மீன் கீன் என்னென்ன சாப்பாடு வாங்கி கொடுத்துருவேன். கொடுத்துட்டு நானும் பிள்ளைகள் கூட்டி விட்டு நான் இருக்கிற கோதம்பு ஐட்டம் இந்த பழைய இதெல்லாம் நான் சாப்பிடுவேன். ரைட் நண்பர்களே, இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சந்தோஷமாக இருங்க. இதில் வந்து யார் என்ன கமாண்டு, நீ ஒரு பிச்சைக்கார பையன், அந்த பையன், இந்த பையன், நாய் பையன், பன்னி பையன், கழுத பையன், பேயில போவான், அந்த போவான், இந்த போவான், கழுத பையன் இப்படி போட்டு என்னென்ன கமாண்டு காரி துப்புங்க, ஆ, துப்புங்க, விளக்கு மாத்த வந்து அடிங்க. அதுக்கப்புறம் நீ அந்த அவன், நீ கொழுப்புல இருக்கா, பவுஸ்ல இருக்கா, அதுல இருக்கா, எதுவும் சொல்லுங்க. I don't care, கவலைப்படவே மாட்டேன். ஓகே நண்பர்களே.